வணக்கம். இந்த பதிவில் புதிதாக ரோஜா வளர்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே ரோஜா செடிகள் வளர்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான டிப்ஸுங்க. ஒரு அஞ்சு டிப்ஸு நம்ம பார்க்க போகிறோம். இப்படி அழகான ரோஜாக்கள் நம்ம தோட்டத்தில் பூக்கணுன்றது நம்ம எல்லோருடைய விருப்பம். இந்த ரோஜா பாருங்க, டபுள் டிலைட்னு பேர். எவ்வளோ அழகாக பெரிய அளவில் பூத்திருக்கு. இப்படியெல்லாம் பூக்கணுன்னா ஒரு அஞ்சு குறிப்புகளை நாம் நம்ம தோட்டத்தில் பயன்படுத்தணும். நம்ம வளர்ப்பில் அதை கடைபிடித்தோமானால் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. முதலாவதாக நர்சரிகளில் நாம் ரோஜா செடிகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது எளிதில் வளரக்கூடிய ரோஜா செடிகளை தேர்ந்தெடுக்கணும். ஹைப்ரிட் ரோஸ், நாட்டு வகை ரோஜாக்கள், ஃப்ளோரிபண்டா ரோஜாக்கள் இவற்றை வாங்கி வளர்க்கும் பொழுது நமக்கு உடனே நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த மாதிரியான கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோஜாக்களையும் நாம் தேர்ந்தெடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மூன்று நான்கு கிளைகள் இருக்கிற மாதிரி எடுத்தோன்னா கண்டிப்பாக அதில் வேர் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து நடும்பொழுது நமக்கு ஒரு உடனடி ரிசல்ட்டு கிடைக்கும். எளிதில் வளரக்கூடிய ஒரு தன்மை அந்த செடிக்கு இருக்கும். இரண்டாவது மண் கலவை. இந்த மண் கலவை நல்லா இருந்தால் தாங்க நமக்கு ரோஜா செடி நல்லா செழிப்பாக வளரும். இல்லைன்னா எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருந்துடும். ரோஜா செடியில் மண் அதிகம் இருக்கக்கூடாது, அதுதாங்க முக்கியமானது. குறைவான மண், அதாவது ஒரு நாற்பது பஸ் பர்சன்ட் உங்களுக்கு கார்டன் சாயில் அல்லது செம்மண் எடுத்துக்கலாம். அடுத்து நாற்பது பர்சன்ட் கம்போஸ்ட் ஆர் மண்புழு உரம் எடுத்துக்கலாம். இருபது பர்சன்ட் சாண்ட் எடுத்துக்கோங்க. சப்போஸ் சாண்ட் கிடைக்கலன்னா, மணல் கிடைக்கலன்னா எம் சாண்ட் எடுத்துக்கலாம். இந்த மண் கலவையில் ஒரு பிடி வேப்பம் பிண்ணாக்கு கலந்து நீங்கள் வாங்கி வந்த ரோஜா செடியை கவர்லேருந்து பிரித்து வேரை ஒட்டி உள்ள கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணை கொஞ்சம் களைஞ்சிடணும். அதிகம் க எடுக்க வேண்டாம். ஓரளவுக்கு எடுத்துட்டு வேர் தெரிகிற மாதிரி நீங்கள் உங்களுடைய தொட்டியில் வைக்கணும். மூணாவதாக சொல்லக்கூடியது பாட் செலெக்ஷன். தொட்டியை தேர்ந்தெடுக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் நாம் வைக்கும்போதே பெரிய அளவில் வச்சிடலாம், ரெண்டாவது மாத்திரை வேலை இல்லை அப்படின்னு நாம் பொதுவாக நினைப்போம். அது தவறுங்க. நாம் வைக்கும் பொழுது சின்ன தொட்டியில் வைக்கணும். ஒரு எட்டு இன்ச்சு பெரிய செடியாக இருந்தால் எட்டு இன்ச் பாட்லேயும், சின்ன செடியாக இருந்தால் நாலு இன்ச் பாட்லேயும் வச்சிடலாம். செடியை நட்டு ஒரு இருபது நாட்களுக்கு எந்த உரமும் கொடுக்க வேண்டாம். ஏன்னா நாம் அதில் உரம் கலந்துருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நாம் உரம் கொடுக்கணும். துளிர் வந்த பிறகு அந்த உரம் இரண்டு வகையாக கொடுக்கலாங்க. ஃபோலியர் ஸ்ப்ரே ஒன்று, மண்ணுக்கு கொடுக்கறது ஒன்று. மண்ணுக்கு கடலை பிண்ணாக்கு கரைசல், கடுகு பிண்ணாக்கு கரைசல், N P K fertilisers இதை கொடுக்கலாம். ஃபோலியர் ஸ்ப்ரேவாக நாம் எப்சம் சால்ட் தெளிக்கலாம். என்பிகே ஆல் நைன்டீன்னு சொல்லக்கூடிய ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கக்கூடிய என்பிகேவை ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கிராம் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இப்படி உரத்தை வளர்ச்சி இருக்கக்கூடிய நேரத்தில் கொடுத்துடலாம், கண்டிப்பாக கொடுத்துடணும். அதன் பிறகு மொட்டு வைக்க ஆரம்பித்த பிறகு நைட்ரஜன் ஃபெர்டிலைசரை ஸ்டாப் பண்ணிடணும். பொட்டாசியம் அந்த மாதிரியான உரங்களை நம்ம கொடுக்கலாம். அடுத்தது ஐந்தாவதாக நாம் ரோஜா செடிகளுக்கு நீர் மேலாண்மையும் பூச்சி விரட்டியும் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்க்கலாம். நீர் மேலாண்மைன்னு சொல்லும் பொழுது ரோஜா செடி வளரணும் பூக்கணுன்றதுக்காக தினம் தினம் நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. அதிக தண்ணீரே அதை வளர விடாமல் செஞ்சிரும். தளிர்கள் வராது, காற்றோட்டம் இருக்காது, அதனால தளிர்கள் வராது, நமக்கு பூக்களும் கிடைக்காது. அதனால நீங்கள் மேல் மண் லேசாக காயும் பொழுது தண்ணீர் கொடுத்தால் போதுமானது. கொடுக்குற தண்ணீரையும் ரொம்ப அதிகமாக கொடுத்துறாதீங்க, ஓரளவுக்கு திட்டமாக. பெரிய தொட்டியில் இருக்கக்கூடிய ரோஜா செடியாக இருந்தால் ஒரு லிட்டர் தண்ணி கொடுங்க. சின்ன செடியாக இருந்தால் அரை லிட்டர் தண்ணி கொடுங்க, போதுமானது. ஏன்னா தண்ணீரும் தேவையான அளவு மட்டும் கொடுத்தா போதுங்க. இந்த ரோஜாக்கள் எவ்வளோ பிரைட்டாக பூத்துருக்கு பாருங்கள், ஆரஞ்சு நிற ரோஜாக்கள். அதோடு வாரம் ஒரு முறை கண்டிப்பாக நம்ம வேப்ப எண்ணெய் கரைசலோ கெம்மோ பூச்சி விரட்டியாக தெளிச்சிடணும். இந்த ஐந்து குறிப்புகளையும் நீங்கள் உங்கள் தோட்டத்தில் பயன்படுத்தி பாருங்கள். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இப்படி அழகான பூக்களை அறுவடை செய்வீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.